மச்சான் கீழுக்கும் சாப்பிடலாம். வாங்க இங்கால பார்ப்பாங்க நிறைய பேர். ஓகே, நம்மட சாப்பாடை பாரு எப்படி வேணுமே வேணாதே. HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? குறிஞ்சாமுனையா மச்சான், குறிஞ்சாமுனை. அப்படியே எந்த பக்கம் அப்படியே போனா மச்சான் தாண்டி அடி கொக்கோடி சோலு. இந்த பாரு பழைய கல்வி அலுவலகம் மட்டக்களப்பு மேற்கு. இந்த பக்கம் போனா மச்சான் வவுணதீவு சந்தி. அப்படியே இருக்கிறதுனா டவுனுக்கு போகலாமா? நம்ம வந்தது தெரியுமா? என்னவா இது மச்சான்? கல்யாணம் மண்டபம், கல்யாணம் மண்டபம் பாரு. கலை மதுரகம், கலை மதுரகம் இன்றைக்கு ஓப்பனா மச்சான். சிறப்பு விழாவா நல்லா பண்ணிருக்காங்க. படுவாங்கிற சைடு பாரு. திருமணம், பிளாக்கள், நிகழ்வுகள், உணவு, ஒத்துழைப்பு. கீழுக்கு பாரு குளிரூட்ட பட்ட ரூமா எல்லாம் கோல் மண்டபமா. இஞ்சால பாருங்க பானை தரிப்பிடம் சகல வசதியும் அடிச்சிருக்காங்களாம். சாப்பாடு கொண்டு போகலாம். வயசான ஆக்களும் படியால் ஏற தேவையில்ல மச்சான், படியால் ஏறக்கூடிய மாதிரி வச்சிருக்காங்க. பின்பலி இது வந்து லிப்டா மச்சான், நல்லா இருக்குமா பாருங்க. இஞ்சால முன்னுக்கு கீழ் செட்டில் ஓட்டிக்காங்க மச்சான். ஆக்கள் கூடி தன்னாலும் கீழுக்கு வடியா சாப்பிடலாமா? ஒரு டேபிளில் வந்து எட்டு பேர் இருந்து சாப்பிடக்கூடிய வசதி மச்சான். சில பாரு கலை மதுரகம் மோட்டார் சைக்கிள் ஸ்டோர் வச்சுக்காங்களா மச்சான். புது பைக்கு செகண்ட் ஹேண்ட் பைக்கு கொடுப்பாங்க, பார்ட்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நம்ம போகிறது நல்வரவு. வாங்க உள்ளுக்கு போவோம். வாங்க, நல்ல சட்டப்படியான இடம். இந்த வழியெல்லாம் வரணும். கலை மதுரகம் வாங்க மேலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வாரம் எப்படி அடிச்சிருக்கிறாங்க பெயிண்ட். நல்ல ஒரு இடம் மச்சான். இது வந்து சரியான வெள்ளாமை ஏரியாவுக்குள்ளே இருக்கு. கல்யாண மண்டபம்னா மண்டபம் தான். எல்லாம் டவுனுக்கு தான் பார்த்துருக்கோம். இப்போ வாங்க நல்லா படுவாங்கிற சைட் பக்கம் இந்த பக்கம் அப்படியே ஏறும்.
இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி இந்த கட்டடத்துக்கான
ஆ என்ன மாதிரி சுகமா இருக்கீங்களா எல்லாரும்? ஆ மச்சான் எப்படி? வணக்கம். ஆ ஆ அது சந்தோஷம் என்ன?
வணக்கம் வணக்கம். நீங்கள் வந்தது சந்தோஷம். ம்
நல்லா புதுசாக ஓப்பன் பண்ணிக்கல.
ஓமோ எஸ் இருந்து வாங்க.
ஆ இதெல்லாம் இருக்கிற அப்போ ஒரு இருந்து பாப்போமா? ஆ மச்சான் பாருங்க எப்படி இருக்கு. இது என்ன நம்ம ரெண்டு ஜோடியா?
ரெண்டு பேரும் ஜோடி தான், ஒரு சிக்கலும் இல்லை.
ஜோடி இல்லை மச்சான், இது கல்யாணத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிருக்கேன்ல.
ஆமாம்
பண்ணா இருக்கு, நல்ல சந்தோஷமா இருக்கு. ஆ, வாங்க மச்சான். நீங்கள் ஆனா இதுக்கு உரிய ஆளு?
ஆமாம்.
உங்களோட பேரு?
சசிகரன்.
சசிகரன். அப்பா
எது சம்மந்தமாக எல்லாம் இங்கே அத்தான் சொல்லுவார் வந்து.
அதான் சொல்லுவார். என்னம்மா சுகமா இருக்கல?
ஓ நல்ல ஷோ, நல்ல ஷோ.
ஆ குறிஞ்சாமுனையில் இப்படி ஒரு இடம் கொண்டு அடிச்சு சட்டப்படியா இருக்கு.
சட்டப்படியாக இருக்கு.
அதுவும் படுவாங்கிற சைடில் எல்லாம் டவுன் பக்கம் தான் அடிப்பாங்க.
படுவாங்க ரஜிட்டில் மட்டக்களப்பு
இப்போ படுவாங்கரையில் அடிச்சிருக்கியல்.
அடிச்சிருக்கோம்.
அதுவும் வயல் வெட்ட.
பெரிய பிரமாண்டம் மாதிரி.
ஆ பிரமாண்டமா இருக்கு, கீழுக்கும் இருக்கு.
ஆ கீழுக்கு வந்து கருத்தரங்குகள், செமினார்கள், அதுகளை நடத்துறதுக்காக தான் கீழே அடிச்சிருக்கிறோம். மேலே வந்து இப்போ சாமர்த்திய வீடு, அதே போல் திருமண வீடுகளை திருமணங்கள் எல்லாம் செய்கிறதுக்குரியதான் இங்கே மேலே இருக்குது.
கீழே அடிச்சிக்கு மேலே வரைக்கும் இப்போ எல்லா உறவுகளும் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு தான் நம்ம ஒரு ஓப்பன் பண்ணிக்கோம். என்ன சரியான டைமுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க மச்சான்.
ஓ ஆமாம்
வந்திருக்க ஆட்கள் எல்லாம் காட்டணும் வந்து.
காட்டுறதெல்லாம் காட்டணும் மச்சான். வளைச்சு பாருங்க, நம்மளோட உறவுகள் வந்திருக்கிறாங்க. என்ன கல்யாணம் பண்ணா எல்லாம் பண்ணிட்டோம், எல்லாம் கொண்டாடலாம் தான்.
ஆமாம்.
பிறந்த நாள்னா கொண்டாடலாம்,
எல்லாம் கொண்டாடலாம்.
ஒரு நாள்
எல்லாம் கொண்டாடலாம். என்ன ரேட்டெல்லாம் குறைவு?
ரேட்லாம் சரியான குறைவு.
எல்லாம் குறை. நீங்கள் டவுனுக்கு போகிறத விட இங்கே குறைய கொடுப்போம் நாங்கள்.
ஆ அப்படிதான் இருக்கணும். கொஞ்சம் கிளைமேட் நல்லதானே எல்லாம்.
ம்
ஒரு என்ன சொல்ல போனா
பச்சை பசை ரெண்டு வயல்வெளி இருக்குது.
ஆ வயல்வெளிக்கு அப்படி நெல்லு எடுத்து போகலாமே, எல்லாம் அடுத்து போகலாம் மச்சான்.
ஆ எல்லா இடத்துக்கும் போகலாம்.
பார்த்து எல்லாம் மண்டம் அப்படி இருக்கு.
அட்ரஸை சொல்லிடுங்க மறந்துடாம.
ஆ அட்ரஸ் நம்ம ரோட்ல சொல்லித்தாமா.
அட்ரஸை சொல்லிடுங்க மறந்துடாம. ஆ ஓகே.
அது குறிஞ்சாமுனை மட்டக்களப்பு மாவட்டம். அந்த பக்கம் போனா என்ன, இந்த பக்கம் அங்கே தாண்டா டவுனு.
ஆ கொக்கோடிச்சரு பவுடதீவு டவுனு ஆறு கிலோமீட்டர் ஹாஸ்பிட்டல்
ஆ ஹாஸ்பிட்டல் மச்சான். குறிஞ்சாமுனை மண்டபத்தை பாருங்க மச்சான். என்ன மண்டபம் இது?
கலைமதுரன்.
ஆ கலை மதுரன் எப்படி இருக்கு மச்சான்? நம்ம சாப்பிடும்.
கலை மதுரை வெறும் மகன்ட பேர்
ஆ மகன்ட பேர் என்ன?
கலை மதுரை.
ஆ நல்லா சட்டப்படி உங்களோட மகன்ட பேரா?
ஆ
ம்
ஆ ஓகே மச்சான். நான் என்ன பசிக்குதா, சாப்பிடலாமா?
சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் கிளம்ப.
ஓகே மச்சான். பாருங்க நம்மளோட உறவுகள் அப்படியே. என்னம்மா எல்லாரும் சுகமா இருக்கீங்களா? ஆ மச்சான் என்ன டான்ஸு
நான் பார்க்குற வரையும் கூட
பார்க்குறதா?
மச்சான் மச்சான்.
ஆ ஓகே. ஆ மச்சான் இது இறால் முடிஞ்சு மச்சான், டக்குன்னு எடுத்து போடுங்க. நிறைய எடுத்து வைக்கலாம், இதுல இருக்க. ஆ வா.
வான்மொழி.
ஆஹா நம்மண்ட வெட்ட தான் எல்லாரும் வெட்டுறாங்க மச்சான். பிறகு பிந்தித்த மாட்டா சாப்பாடு கிடையாது, பாரம் போயிட்டு எங்க நமக்கு பீங்கன தர மாட்டீங்களா? பேச்சு வருது இல்லை பார்த்தீங்களா சாப்பாடுலாம் கண்ணு.
போய் தரவா?
ஆ தர தருவீங்களா மச்சான்?
தந்தா திருப்பி தருவீங்களா?
ஆ திருப்பி தரணும். லைன்ல நிற்கணும் மச்சான், பெரிய லைன் அருகி நானும் பாரம் கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பாடை பாரு எப்படி வேணுமே வேணாதே. ஆ ஒரு தண்ணி போத்தல் கூல். ஓகே, ஆ ஒரு சோடா,
Coca Cola.
ஆ Cola. பார்த்தீங்களா மச்சான் பாரன். இப்போ நமக்கு கஷ்டம்னு சொன்னால் லிஃப்ட்லேருந்து கீழே சாப்பிடலாம் தானே. நம்மளை கொண்டு வர ஆளாரு. ஆ வாங்க இங்கே பாருங்க மச்சான், சுகமாரிக்கு படியால் இறங்க தேவையில்லை. இது என்னடா மச்சான், சட்டி பானை பெரிய பெரிய அண்டா கொண்டு வரதுக்கு தான் இந்த லிஃப்ட்டு அடிச்சிருக்காங்க. நம்ம குறிஞ்சாமனை மதுரை கலை மதுரகம், கலை மதுரகம் எப்படி இருக்கு? வாங்க வாங்க சாப்பிடுவோம். குறிஞ்சாமுனை எப்படி இருக்கு? கல்யாணம் மண்டம் கலை மதுரகன் சாப்பாடு சட்டப்படி மச்சான். நம்ம வந்து உங்களுக்கு விளம்பரப்படுத்துறதுக்காக தான் இந்த ஏற்பாடு. எப்படி இருக்கு? இது வந்து மச்சான் எனக்கு மட்டுமில்லை, ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் போட்டிருக்கிறாரு. ஓகே வாங்க மச்சான்.